Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு எஸ்.எஸ். பாலாஜி அவருடைய இல்ல திருமண நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ரவிக்குமார் அவர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த திருமண நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவரோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் டி.ஆர். பாலு அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
என்ன லைவ் போறாங்க தலையில?
கையெடு.
Side side.
Sir ready sir, ready sir, smile sir, smile sir, ரெடிண்ணா ரெடிண்ணா. Sir கொஞ்சம் திரும்பலாம் sir. Sir ready sir, ready sir. Sir ready sir, sir ready sir.
இவர்களைத் தொடர்ந்து தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்.